இந்த இரவு எனக்கு நிறைய விஷயத்த சொல்லி தருது. நீ என்னதான் கண்ணை முழிச்சு பார்த்தாலுமே அந்த இருட்டுக்குள்ள என்ன இருக்குன்னு உன் பார்வைக்கு எதுவுமே தெரியாது. நம்ம கூட பழகுறவங்க மனசு போல பக்கத்திலேயே இருப்பாங்க, பாசமா பேசுவாங்க. ஆனா அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு நம்மளால கண்டுபிடிக்கவே முடியாது. இன்னொரு விஷயம், நான் முத்துக்குமார் சொன்னது போல, இருட்டினிலே நீ நடக்கையிலே உன் நிழலும் உன்னை விட்டு விலகிவிடும். நீ மட்டும்தான் இந்த உலகத்திலே உனக்கு துணை என்று விளங்கிவிடும்.
தீயோடு போகும் வரையில் தீராது இந்த தனிமை. கரை வரும் நேரம் பார்த்து கப்பலில் காத்திருப்போம். எரிமலை வந்தால் கூட ஏறி நின்று பார்த்தெடுப்போம்.